நமச்சிவாஜ் ஆகஸ்ட் மாத ராசி பலன் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெரு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் நவநாயகர்களை தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார் இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம் ஏன்னா பொதுவாக சூரியன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும் அஸ்தங்கம் ஆகக்கூடாது அல்லது வந்து வேற ஏதாவது தீமையான ராகவோடு சேர்றது செவ்வாயோடு சேர்றது இந்த மாதிரி சூரியன் கெட்டுப்போகாமல் இருக்கணும் அப்போ தான் அந்த மாதம் நமக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு கிட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் ரெண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் கன்னீராசிக்கு போயிட்டார் இப்போ செவ்வாய்க்கேது ஒரு தொடர்பு இருந்து வருது அதனால தான் அங்கங்கே நிறைய விபத்துக்கள் நம்ம கூட நம்ம பார்க்குறோம் இல்லை ஒரு ஸ்கூல் வேணும்னு அடிபட்டு தான் நார்த்து சைட்லேயும் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டுருக்கு பாலம் முடஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இதெல்லாம் இந்த செவ்வாய்க்கு அதுதான் விபத்து அது செவ்வாய் ராகு விபத்து அப்போது விபத்துக்கள் இனி குறையும் அந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடெண்ட் நடந்தது கீழே உங்கட்ட சாமி வண்டியில் போனேன் அங்கே வந்து எனக்கு வண்டியில் அடிபட்டுடுச்சு ஸோ காரில் அடிபட்டுடுது இது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா அப்போ விபத்துக்கள் குறையக்கூடிய மாதம் ஆள் அதே போல் அந்த செவ்வாய் கன்னிராசிக்கு கன்னிராசியில் போய்ட்டு அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார் இங்கே சூரியன் கேது தொடர்பு ஏற்படப் போகிறது மிகப்பெரிய வகையில் அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம் வரக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது அதே போல் எப்பொழுதும் போல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் இப்போ சனி வக்ரம் ஆயாச்சுனாக்கா தொழில் அமைப்புகள் வேலை வாய்ப்புகள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இப்போ நிறைய பேர் வந்து புலம்புறாங்க வேலை போயிடுச்சு சாமி வேலை தேடுறாங்க கிடைக்கல அப்படி இல்லைனா வேலை செய்கிற இடத்துல ஒரே கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் அந்த சனி பகவான் வக்ரம் தான் காரணம் தொழில்காரகன் சிறப்பாக இருக்கணும் அப்போ அந்த சனி பகவான் வக்ர கதியில் இருக்கிறார் இப்போ இதுக்கெல்லாம் என்ன நிவர்த்தி சரி அவர் அவர் அப்படி தான் இருப்பார் மேபி ஒரு டிசம்பர் மந்த் வரையிலுமே கூட அவர் சனி பகவான் வக்கரகதியில் தான் இருக்க போகிறார் அப்போ அந்த அஞ்சு மாதம் சாப்பிடாமல் இருக்க முடியுமா உயிர் வாழாமல் இருக்க முடியுமா வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா வாடகை கொடுக்காமல் இருக்க முடியுமா உயிர் வாழ்ந்தாகணுமே அப்போ இதுக்கு என்ன வழி இதுக்கு என்ன சொல்யூஷன் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க அதனால தான் தொழில் முடக்கம் அல்லது வந்து தொழிலில் கஷ்டம்னு சொல்கிறீங்க அல்லது தொழிலை நடத்தலாமா விட்டுட்டு ஓடி போயிடலாமா இல்லை எங்கேயாவது சொல்லாமல் கொள்ளாமல் ஏதாவது பண்ணிக்கலாமான்ற ஒரு சூழ்நிலை இருக்குது அல்லது வேலையில் டஃப்னு நீங்களே சொல்கிறீங்க இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நீங்களே அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லுங்கள் அப்படின்னாக்கா இதைத்தான் நம்ம ப்ரீஃபாக ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம் அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு சிம்ம சூரியன் கன்னியில் செவ்வாய் அதே போல் சனி வக்ரம் இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் பெறுகின்றன மற்றபடி இந்த ராகு கேது குரு இவங்கள்லாம் அங்கேயே தான் இருக்காங்க இதில் இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா குரு சுக்கரன் இணைவு மிதன ராசியில் குரு சுக்கரன் ஒரு இணைவு அது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸ் சி இந்த இந்த காம்பினேஷன் எதுவுமே பெட்டராக இல்லை சனி வக்ரம் நல்லா இல்லை சூரியன் கேதுவோட தொடர்பு ஏன்னா இந்த கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க இதை சூரிய கிரகணம் சூரிய கிரகணம்னா கேதுதான் சூரியனை மறைக்கும் அப்ப பாருங்க அது வந்து கிரகண தோஷம் ஆகி போச்சு கண்ணியில செவ்வாய் அதுவும் நல்லா இல்லை அப்போ இந்த மாதம் எது சிறப்பான யோகம்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்ரன் காம்பினேஷன்ஸ் ஸோ அந்த கிரக சேர்க்கை ரொம்ப வலுவான கிரக சேர்க்கையாக அதிர்ஷ்டமான இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஒரு மகாலட்சுமி யோகம் மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி அப்புறம் ஆதி லட்சுமி அந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மி யோகத்தை கூட கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப் போகுது சோ உங்க கவலை எல்லாம் மறையக்கூடிய மாதமாகவும் இது அமையப் போகுது வாருங்கள் உங்க ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க அன்பார்ந்த தனுசு ராசி நேர்களே தனுசு ராசி நேர்களே அற்புதமான கால நேரம் ஒண்ணு இல்லைங்க தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவர்களும் இந்த மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தனுசு ராசினியர்களே ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கரன்ற யோகம் அற்புதமான கால நேரம் சார் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருந்ததுன்னா பத்தாம் இடத்துல சூரியன் தொழில் கர்மகாரகன் ஆட்சி பலம் பெற்று கேதுவோடு இணைந்திருக்கிறார் அங்கே மட்டும்தான் ஒரு கிரகண தோஷம் இருக்கு நாலாம் இடத்துல கேந்திரத்தில் சனி பகவான் தொழில் ஸ்தான அதிபதி தொழில் காரகன் காரகநாதன் வந்து எங்க இருக்காருங்க கேந்திரம் ஏறி இருக்கிறார் இன்னொரு கேந்திரத்தில் சூரியன் இன்னொரு கேந்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குரு சுக்கரன் அப்போ கேந்திர பலம் பெற்றுள்ளது நாலு கேந்திரமும் ஒரு வீட்டுக்கு ஒரு வண்டி இருக்குது நாலு சக்கரம்னு வச்சுக்கோங்களேன் அந்த நாலு சக்கரமும் புது டயர் எப்படி இருக்கும் புது டயர் போட்டிருக்கீங்க இப்போதான் புது டயர் மாத்திருக்கிறீங்க போன டயர்லாம் அங்கே எங்கே பஞ்சர் வண்டிக்கு காருக்கு நாலு டயரம் புதுசு போட்டிருக்கீங்க வண்டிக்கு சந்தோஷமோ இல்லையோ உள்ள உட்கார் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ப்பா அப்பா டேய் நாலு டயம் புதுசு கண்ணை மூண்ட வண்டியை ஓட்டு சொல்லுவீங்களா மாட்டீங்களா ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டு கண்ணை மூண்டு ஓட்டு ஒன்றும் ஆகாது பாத்துக்கலாம் அதை போல தனுசு ராசினியர்களை இந்த ஆகஸ்ட் மாதம் நாலு கேந்திரங்களிலும் கிரகங்கள் உள்ளது கிரக பலம் ஸ்தான கேந்திர பலம் பெற்று தனுசு ராசி உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமா உங்க யாருக்கெல்லாம் ஜாதக பலம் உள்ளதோ உங்களை யாருக்கெல்லாம் ஜாதகம் சிறப்பாக உள்ளதோ அவங்க எல்லாருக்குமே தனுசு ராசி நேர்களே கண்டிப்பா நல்ல நேரம் இந்த ஆகஸ்ட் மாதம் பிப்டி பர்சன்ட் ப்ராப்ளம் கியூர் ஆகும் கிளியர் ஆகும் பிப்டி பர்சன்ட் ப்ராப்ளம் கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு அப்ப அதுக்கு உங்க ஜாதகத்தை கொண்டு சுவாமி நீங்க பாருங்க நாலு கேந்திரம் ஏதோ சிறப்பா இருக்குங்கிறீங்க குறிப்பா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கரன் நல்ல யோகங்கிறீங்க நாளில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரக்னம் அடைஞ்சிருப்பது தனுசு ராசிக்கு ஒரு பெனிஃபிட்னு சொல்கிறீங்க பத்தாம் இடத்துல அந்த சூரியன் கேது மட்டும் கொஞ்சம் அன்பெனிஃபிட்டா கொஞ்சம் சரியில்லாததுன்னு சொல்கிறீங்க இப்போ இதுக்கும் என் ஜாதகத்துக்கும் மேட்ச் பண்ணி எனக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரபுள் இருக்குது சாமி பிஸ்னஸில் இந்த தொழில் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது எனக்கு வேலையில் பிரச்சனை இருக்குது எனக்கு குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது நான் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு அறிந்து சாமர்த்தியமாக செயல்படுவீர்களே ரொம்ப திறமையா செயல்படுவீர்களே ஆனால் சரி செய்து கொள்வீர்களே ஆனால் உங்களை மாதிரி ஒரு புத்துசாலி யாருமே கிடையாது அப்ப தனுசு ராசி என்பர்களே இந்த ஆகஸ்ட் மாதம் ஜாதக அமைப்பு கிரக அமைப்பு மிக பலமாக உள்ளது ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கரன் யோகம் பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு இப்போ நம்ம நிறைய தனுசு ராசி பெண்கள் பார்க்குறோம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க ஒன்று கணவர் வந்து ரெண்டு குழந்தைகளை கொடுத்துட்டு ஓடி போயிடுறான் இல்லை இது பிரிஞ்சிட்டு வந்துடுது இல்லை கணவர் இறந்து போயிடுறார் அப்போ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள் அந்த மாதிரியெல்லாம் கணவனை இழந்த அல்லது கணவனை பிரிந்த டிவோர்ஸாக இருக்கலாம் நீங்க மன வருத்தப்பட்டு அவரை பற்றின உண்மையான முகம் தெரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்கலாம் குழந்தைகள் இருக்கலாம் குழந்தைகள் இல்லாமல் இருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான பெண்கள் இவங்களுக்கெல்லாம் மறுமணத்திற்கான வாய்ப்புகள் உடனே அடிச்சு சொல்றேன் உங்களுக்கு கல்யாணம் நான் நடக்க போகுது உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க ஒரு நல்ல ஜோசியரை போய் பாருங்க மங்கள சொற்கள் மங்கள வாக்கியம் அவர் பேசணும் நல்லா இருப்பமாணி உனக்கு கண்டிப்பா கல்யாணம் அந்த மாதிரி ஒரு ஜோசியரை போய் பாருங்க நல்ல வார்த்தைகள் சொல்லணும் அப்போ தனுசு ராசி குடும்ப பெண்களுக்கு மறுமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு இரண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் குழந்தைகளே இருந்தாலுமே கூட உங்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு தைரியமா இருங்க நீங்க ஏன் கஷ்டப்படணும் மறுமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி அன்பர்களே அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதே போல நிறைய காதல் திருமணங்கள் கை கொடுக்கும் குரு சுக்கரன் அங்கே பாருங்க அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க இங்கே ரெண்டு வீட்லேயும் அடிச்சுப்பாங்க இந்த பேரண்ட்ஸும் அந்த பேரண்ட்ஸும் பசங்க ரெண்டும் ஜாலியா இருக்கும் எங்கேயா அடிச்சுக்கோங்க போடா அப்படின்னு சொல்லி ரெண்டு எங்கயா வெளியே போய் சினிமா பார்த்து ஒண்ணுமே ஒன்றுமே அந்த மாதிரி வீட்டுக்கு வரும் அதே போல திருமண யோகங்கள் காதல் திருமணங்கள் கைகூடும் அது ஏதாவது ட்ரபிள் இருந்தால் ஒன்றும் கவலைப்படாதீங்க நடைபெறும் ராசி அதே போல அந்த குரு சுக்கரன் யோகம் தாம்பத்திய சுகம் அதிகரிக்கும் இதனால குழந்தை பாக்கியம் பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கேந்திரத்துல கிரகங்கள் நாலுல சனி விக்ரம் பத்துல சூரியன் கேது ப பக்காவான கர்மா கிரகம் கிரகண தோஷம் அப்ப இந்த பாபத்துவத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது நீண்ட நாட்களாக கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது ஆறு வருஷம் ஆகுது நாலு வருஷம் ஆகுது ரெண்டு வருஷம் ஆகுது இன்னும் எனக்கு குழந்தை பிறக்கல சாமி அப்படின்லாம் சொல்லக்கூடிய பெற்றோர்கள் அல்லது ட்ரீட்மெண்ட் ஆகிருக்கலாம் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் என்ன அந்நியாயம் நடக்குதுங்க நாலு லட்ச ரூபா நாலரை லட்ச ரூபா வாங்கிட்டு ஒன்றுமே இல்லாம சக்சஸ் ஆகல அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்களாம் இதெல்லாம் என்ன எங்க போய் சொல்கிறது அப்ப குழந்தை பாக்கியம் உண்டு அதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறது கவலை வேண்டாம் பெற்றோர்களே அன்பு தம்பதிகளே குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் புதிய மாணவ செல்வங்கள் பிஇ படிச்சிருக்கிறாங்க எம்ஐஏ படிச்சிருக்கிறாங்க ஆட்டோமொபைல் படிச்சிருக்கிறாங்க புதிய மாணவ செல்வங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் அல்லது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அல்லது வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம் சாமி இங்கே வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க ஒரு மூணு மாதம் ஆகுது ஆறு மாதம் ஆகுது வேலை கிடைக்கல அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலை கிடைக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கவலை வேண்டாம் ராசி இணையர்களே அதே போல் வேலையில் இடமாற்றங்கள் உண்டு கம்பெனி மறுவதோ அல்ல ப்ரமோஷனோ அல்லது ட்ரான்ஸ்ஃபர்ஸு பதவி உயர்வுகள் ப்ரமோஷன்ஸு ட்ரான்ஸ்ஃபரு இதெல்லாம் இடமாற்றங்கள் உண்டு அதே போல் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய அன்பு விற்சகராசினியர்களே உங்களுக்கு கூட விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்கொயரிகள் ரினிவலு பிஆரு அல்லது ஜாப் ரினிவல்ஸு இந்த மாதிரியான என்கொயரிகள் அல்லது எதேனும் ஸ்ட்ரகிளிங் கேஸ் ரொம்ப வழக்குகள் இருக்குமே ஆனால் நான் ரெண்டு வாட்டி போட்டேன் ரிஜெக்ட் ஆகிடுச்சு சரி அந்த மாதிரிலாம் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட கைகூடக்கூடிய மாதமாக கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ஸோ நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போனால் ரொம்ப ஷார்ட் டைம் தான் நம்ம சொல்ல போகிறோம் ஸோ உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி